இப்போ என் மருமவா நல்ல வேலைக்கு தானே போய்கிட்டு வந்தாலுவோ, இதுக்கு இந்த தெருவில் இருக்கிற செக்கால்ட்டியாவது இந்த பக்கத்து வீட்டு செக்கால்ட்டி இருக்கிறாள் அம்புஷ மாடு, இவ போய் இதுக்கு என்ன பிரச்சனை உண்டு பண்ணுறான்னு நானும் பார்க்குறேன். ம் என்னமோ என் மருமவ போய் வேலைக்கு போயிட்டு அம்மா அசாதா வர அசதியா. ம் அதுக்கு என்னமோ காலையிலேருந்து இந்த இடத்த விட்டு இவன் நவுறவே இல்லையே. கதையெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டால இத்தனை நேரம் போகிற இத்தனை நேரம் போயிருப்பா, போக வேண்டிய இடத்துல போய் சொல்லி இத்தனை நேரம் சேர்க்க வேண்டிய சேர்த்துருப்பா. ம் திருட்டு பைத்தியக்காரி. ம் என்னதான் பிரச்சனை வருதுன்னு நான் பார்க்க மாட்டோம். என்னம்மா ம் என் மருமவ அறுபதாயிரம் சம்பளம் வாங்குறான்னு இவளுக்கெல்லாம் இனிமேல் இவ்வளோ டூக்கு போட்டுக்குவாளோ டூக்கு. ம் இந்த ஊர் உலகத்தில் பிள்ளைகளை க நல்லா படிக்க வச்சு வெளிநாட்டுக்கு அனுப்பி விட்டுட்டு நல்லா சம்பாதிக்க வச்சுப்புட்டு புருஷன்காரனும் ஐம்பதாயிரத்துக்கு மேலே சம்பாதிக்கிறான், ஒரு மா பொண்டாட்டிக்காரையும் அறுபதாயிரம் சம்பாதிக்கிறான்னா இந்த ஊர் உலகத்தில் சுட்டு கட்டுறதுக்கு ஆடா இல்லை. அட கடவுளை, இதில் என்னன்னா இவ்வளோ பிரச்சனை கொண்டு வராளோ நான் பார்க்க மாட்டோம். ம் அப்படி கொண்டுட்டு வரட்டுமே, அப்போதான் தெரியும் மொட்டைச்சி எவான்னு. ம் நல்லா கிழிச்சு உப்பு வச்சு சுட்டு விட மாட்டோம். செக்காக்காரி காலையிலே என்னத்தை பண்ணுவான்னு தெரியலையே. ம் கதவை இழுத்து போட்டு போட்டுட்டு எங்கே போனான்னு தெரியல, உள்ளே இருக்கிறாளா டாப்பா போட்டுக்கிட்டு. ம் ஒரு கதைன்னுட்டு நம்ம ஊர்லேருந்து வர்றோம்னு சொல்கிறோம். ம் ஏதாவது ஒரு ஆரவாரம் இருக்குதா பாரு. என்னத்தை தான் சொல்கிறதுன்னு தெரியல. நான் அந்த புள்ள குட்டியெல்லாம் பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பி விட்டுட்டு என் புருஷங்காரனை வேலைக்கு அனுப்பி விட்டுட்டு என் மாமியாருக்கு செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சு வச்சுக்கிட்டு வரத்துக்குள்ளே இந்த பொம்பளை எங்கே தான் போய் தொலையுமோ தெரியல. கூட பிறந்த பொறப்புக்கு வந்து எல்லாத்தையும் கலந்துக்கிறதா இருக்குது. ம் ஒரு ம் என்னமோ வந்து யாரோ கதவை தட்டுறாங்களா, யாரோ ஒருத்தையாவா இருக்கும். நான் தான் வரேன்னு சொன்னதுக்கப்புறம் யார் வரப்போறா? ம் ஏக்கா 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 கதவை திறக்கா, எம்ம நேரமாக வாசல்ல நிற்கிறது. முடிஞ்ச கூட உன்னெல்லாம் என்னத்தை தான் பண்ணுறதுனே தெரியல போ. எதுக்கு தான் நீ எல்லாம் வீட்டுக்கு பெரிய பொண்ணுன்னு நல்லா பிறந்து தொலைச்சியோ? ம் கதவை திறக்கா. நல்ல வேலை என் புருஷனை கையில் கூட்டுக்கிட்டு வரல. ம் முறையாக வர நேரத்தில் இந்த மாதிரி கதவை இழுத்து பூட்டியிருந்தாக்கா என்ன நினைப்பாங்க? என்னடி உன் அக்கா வீட்டில் ஒக்காளுக்கு மரியாதையை கொடுக்க தெரியலன்னு என்ன கேள்வி நாலு கேள்வி கேட்பாங்க. என்னத்தை சொல்றது நான்? சித்தி வாட்டி என்னட்டி எப்படி வந்த? ம் நீ வர்றதுக்கு அரை மணி நேரம் ஆகுன்ட்டு தானே நான் உள்ளே நின்றுக்கிட்டு ம் என்னென்னமோ சமைச்சிக்கிட்டு இருந்தேன். ஏட்டியே ம் என்னட்டி அதுக்கட்டி உனக்கு என்ன தான் கோவம் வருமோ தெரியலப்பா. ம் சரி சரி வாட்டி உள்ளார. ஆமாம் பேச்சு தான் நல்லா வக்கனையாக பேசுவேன், கொஞ்சம் கூட கதவெல்லாம் திறந்து வைக்கிறதுக்கு பழக்கமே கிடையாத. ஏக்கா எம்ம நேரமாக வந்து நானும் கதவை தட்டிட்டு கிடக்கிறது. நல்ல வேலை உன் கொழுந்த வரல பார்த்துக்குங்க, வேலைக்கு போயிருக்கிறாரு. நான் ரெண்டுத்தையும் எல்லாத்தையும் அசமடைக்கி விட்டுட்டு தான் நானும் வந்து சரி போய் என்னன்னு ஒரு எட்டு பேசிட்டு வந்துருவோம், ஊர் ஃபுல்லாக பேசிக்கிறாங்களே அது என்ன ஏதுன்னு நம்மக்கிட்ட கேட்டுக்கிட்டு சொல்லிவிட்டு வருவோம் மட்டும் வந்தது. ம் வீட்டில் ஒரு கதை நடந்தால் தான் யாரும் நமக்கு போன் போட்டு சொல்கிறது கிடையாது, நம்மளை தான் தண்ணி தெளிச்சு விட்டுட்டாங்க. கல்யாணம் பண்ணி கொடுத்த கையோட எல்லாமே முடிஞ்சு போச்சு. சரின்ட்டு தான் எனக்கு மனசு கேட்கல. சரி நம்ம அக்காவை நம்மளாவது போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வருவோம். அந்த கிறுக்கச்சி இருக்கிறா பாரு கேனச்சி, இந்த வைவா அஞ்சம்மா, அவளாம் எங்கே வரப்போறா? அவள் தான் நம்ம மேலே கோவத்தில் இருக்கிறாள. ம் அவளாம் வரமாட்டான் தான் நான் வந்து கிளம்பி வந்துட்டேன். ம் எனக்கு கூட பிறந்த பொறப்பெல்லாம் ஒன்றா தான் நான் நினைப்பேன் பார்த்துக்க. என்னதான் சண்டை வந்தாலும் சச்சரவு வந்தாலும் ம் உங்களெல்லாம் நான் விட்டுட்டு எங்கே போகிறேன்? நீங்கள் இல்லைன்னா எங்களுக்கு எனக்கு வேறு யார் இருக்கிறது? அடிச்சாலும் முடிச்சாலும் உங்ககிட்ட தான் வரணும் போகணுன்ற சொரணை எனக்கு இருக்குது. இந்த அஞ்சம்மாளுக்கு சுத்தமாக கிடையாது பார்த்துக்க. சரி விடு, அவள் கதையை ஏங்கா பேசிக்கிட்டு வாக்கா போவோம். உள்ளே வந்தால் அப்படி வேகுதுச்சி. உன் மாமங்காரன் நேற்று எல்லாம் படுத்து தூங்கிவிட்டு இந்த ஈபியில் போய் பணத்தை கட்டாத இந்த சாயங்காலம் ஆறு மணிக்கு வந்து இந்த கரண்ட் கட்டை இழுத்துட்டு போட்டாங்க.
இப்போ தான் கட்ட போயிருக்கிறாரு. சொரணியை பார்த்துக்க, சொரணியை. மாதம் பதினெட்டு ரூபா தான் வருது. மாம்பெரிய பில்டிங்காக இருந்து என்ன பிரயோஜனம்? ஒன்றும் போடுறது கிடையாது. ஒரு மிக்சி அரைக்கிறது இல்லை, ஒரு ஆட்டுக்கு இல்லாமல் அரைக்கிறது இல்லை, ம் ஒரு போனுக்கு கூட சார்ஜ் போடுறது இல்லை. பின்ன எப்படி தான் காசு வரும் சொல்லி பார்ப்போம். ம் எல்லாம் இவர் இந்த லைப்ரரிக்கு போய் உக்காந்துக்கிறாரு பொழுதேரிக்கும். நான் ஒரே ஒரு பேனை தான் போடுறோம். அதுக்கு கரண்ட் பில்லு பதினெட்டு ரூபாட்டி. நேற்று இந்த மனுஷன் கட்டாத விட்டு போய் ஐநூறுரூவா கட்ட வேண்டியதாயிடுச்சு. அப்புறம் என்னத்தை சொல்கிறது, வயித்தெரிச்ச வயித்தெரிச்ச உள்ள காற்று இல்லை. ஆனால் வா உள்ளர உள்ளரே உட்காருவேன். வந்தவளை என்னத்தை வாசலில் உட்கார வச்சோம், உள்ளே வா போவோம். ம் அப்புறம் என்ன பண்ணுறது, உன் மாமன் பண்ணி வச்ச கொடுமைக்கு நான் தான் அல்லல் பட வேண்டியதாக இருக்குது. சரி அதான் நீ வரிய, நம்மக்கிட்ட தான் பத்து இருபது கோழி மேயுதே, ஒரு கோழியை பிடிச்சி இடித்து ரசத்தை வைப்போம்ட்டு பிடிச்சி அதை ஆஞ்சிக்கிட்டு இருக்கும்போது தட்டி நீ வந்த கையெல்லாம் கவிச்சி இதோடவா வர முடியும்ட்டு கையெல்லாம் போட்டு கழுவி கிழுவி வந்து திறக்கத்துக்குள்ள உனக்கு அவ்வளவு ஆத்திரம். பரவாயில்ல கணினு, என் மேலே பாசம் உனக்கு அதிகம் தான். என்னதான் இருந்தாலும் நான் வீட்டுக்கு கடை குட்டின்றதால உங்களுக்கு எல்லாருக்கும் பாசம். பரவாயில்ல, எனக்கு ஒசரம் நீனு நாட்டுக்கோழி ரசம் வைக்கிறிய, அதே பெரிய விஷயம்தான். ஆனாலும் உன் கை பக்குவம் அப்படியே அம்மா கை பக்குவம்க்கா. ஆ நம்ம அம்மா எப்படி குழம்பு வைக்கும், ஆட்டுக்காலில் போட்டு நாலு நச்ச நச்சு அப்படியே போட்டு தாளிச்சு கிழிச்சு ரசத்தை வச்சுட்டு அப்படியே ஒரு மிளகு கோழி செய்யும் பத்தியா, என்ன ருசியா, அடாடாடாடா நாக்கெல்லாம் ஒட்டிக்கிச்சுக்கா. அந்த மாதிரி இருக்கும்ல உன் சமையல். இன்னைக்கு நல்லா தான் சாப்பிட்டு ஒரு ரெண்டு கப்பலுக்கு நல்லா பேக் பண்ணிக்க எடுத்துக்கிட்டு தான் நான் போகணும் பார்த்துக்க. ம் ஏன்னா எங்கள் வீட்டுக்காரரும் உன் சமையலுக்கு அடிமை பார்த்துக்க. அந்த கிழவி என்னத்தை சமைப்பான்னு நீ தேடி சொல்கிற? ம் அதெல்லாம் ஒழுங்காகவே சமைக்க தெரியாது. புருஷனை கைக்குள்ளே போட்டுக்கிட்டு தான் பொழுதேத்தனைக்கும் டிவியில் நாடகத்தை பார்த்துக்கிட்டு ம் நான் கல்யாணம் பண்ணிட்டு போகிற வரைக்குமே ம் அந்த மாரி கலப்பாடு. ம் எப்படி வெறும் நாடகத்தை பார்த்துக்கிட்டு ஒரு சோறும் சமைக்காது, குழம்பு வைக்காது, பக்கத்தில் இருக்க அம்புச்சு சின்னம்மா அந்த மாரி. ம் அது மாதிரி தான் நடக்குது என் வீட்லேயும். இப்போ நான் வர போயிட்டு எண்ணெய் வச்சு நல்லா குளியல் ஆடுது. சரி விடு, அந்த பொம்பளை கதை நமக்கு எதுக்கு, சொல்ல போனால் வயிற்றுரிச்ச. சரி சரி உக்காரு, உன் மாமங்காரன் கரண்ட் பில்லு கட்ட போயிருக்காரு, கரண்ட் வந்தோடனே உள்ளே போவான். நான் உனக்கு கேட்கணும்னு தான் இருந்தா என்ன உன் மாமியாருக்கு அம்மா திமிரோ கொழுப்பு கொண்டு பிடிச்சோ? ஏட்டி ஆக்கண சோத்தை திங்காத, இதுக்கு என்னடி வேலை, தின்னுபிட்டு எங்கே மூளையில் முடங்கி கிடக்காம ம் வாங்கிட்ட வந்து நின்றுக்கிட்டு பேச்சுக்கு பேச்சு சமத்துக்கு சமம்னு பேசிட்டு கிடக்குது அந்த கிழவி. ஆ பொல்லாத ஆளாக இருக்க மாட்டுக்கு. கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி ஐயோ சாமி வாங்க வாங்க, நீங்கள் எங்கள் வீட்டில் பொண்ணு கொடுக்கறதே பெரிய புண்ணியம், நாங்கள் செஞ்ச புண்ணியம் என்னென்னமோ சொல்லி கதை அடிச்சிச்சு. நல்லா நானும் நல்லா நறுக்குன்னு உனக்கு வாரி போட்டு அனுப்புனதுல ரொம்ப திமிரு ஓவராகி போயிடுச்சு போல இருக்கு இந்த பொம்பளைக்கு. ம் ஏச்சி என்னடி உன் மாமியாருக்கு உனக்கு பிரச்சனை? ஆமாம் கடுப்பு கலப்பிக்கிட்டு. ம் அதெல்லாம் ஒரு பொம்பளை பத்துக்க. என்ன என்னென்ன கேள்வி கேட்டுச்சு தெரியுமாக்கா? கேட்டது இல்லாமல் என்னைய வந்து திரும்ப கிட்ட நான் திரும்ப கேட்டதுக்கு என்னை இட்டு கொண்டு போய் பஞ்சாயத்து வரைக்கும் விட்டு பிடிச்சி என் புருஷனுக்கு அப்படி சொல்லி கொடுக்குறா என் நாத்தனாக்காரி, என் மாமியாக்காரி, என் பெரிய மாமியாக்காரி. ஆ எல்லாரும் சொல்லி கொடுத்து என்ன வேண்டவே வேண்டாம், ரத்து வெட்டிடுவோம், இவ்வளோ கொண்டு போய் ஆத்தா அப்பா வீட்டில் விடு, இவ்வளோ வளர்த்த விதம் சரியில்லை, இவ கூட பிறந்தவங்களா இப்படி அப்படி மாப்பிள்ளை பிடிச்சிக்கிட்டு போனாங்க வந்தாங்க. ம் என்னென்ன கதை தெரியுமாக்கா? என் ஐயோ கடவுளே, அந்த கடவுளுக்கு தான் வெளிச்சம் பார்த்துக்க. ம் நம்ம மூணு பேர் பிறந்து வளர்ந்து இருந்த இடம் தெரியாத இருந்தோம். நம்ம வீட்டில் யாரை யார் வந்து ம் விரும்பி கல்யாணம் பண்ணிக்கிட்டோம் சொல்லு பார்ப்போம். நம்ம அப்பா அம்மா ஏனோ தானே இழுத்து யார் யாருக்கு கட்டி கொடுத்தாங்களோ கட்டி வந்துட்டோம். என்னமோ சரியில்லை சரியில்லாத குடும்பம்னு என்னை போட்டு அப்படி பச்சை பச்சை வார்த்தையாக பேசிச்சு தெரியுமா அந்த பொம்பளை. இருக்கட்டும் தான் நான் இருக்கிறேன். என் புருஷங்காரன் எதையும் கேட்கல. என் ரெண்டு புள்ளியோ வாழ்க்கை எனக்கு ரொம்ப முக்கியம். அவள் நல்லவளோ கெட்டவளோ தாலி கட்டி வச்சுட்டீங்க. என் பொழப்பு இனிமேல் நான் அவளை பார்த்துக்கிறது அவளை திருத்துறதுலாம் நான் பார்த்துக்கிறேன். உங்கள் உங்கள் வேலையை பார்த்துக்கிட்டு நீங்கள் போங்க. சும்மா எங்கள் வீட்டு குடும்பத்தில் நீங்கள் ஒன்றும் நாட்டம் பட்டம் பண்ண தேவைன்னு பொதுவாக அவள் தங்காச்சிக்கும் அவள் ஆத்தாளுக்கும் சொல்லி எப்படியோ ஒதுக்கி விட்டுட்டு இப்போ தான் நாங்கள் நிம்மதியாக இருக்கிறோம் பார்த்துக்கக்கா. இருந்தாலும் வேலை வேலைக்கு அவள் சோறு கொடுக்க தான் போகிறோம். என்ன பண்ணுறது, வயசான பொம்பளையாச்சும் நம்மளை விட யார் பார்த்துக்குவான்னு நான் நினைக்கிறேன். அந்த பொம்பளை எப்போ என்ன நான் சாவுன்னு இருக்கிறாக்கா அந்த பொம்பளை. அதான் பாருச்சி. ம் உன் மாமாவோட அம்மா அதை என் மாமியாக்காரி இருக்கிறாள. ம் வந்ததுலேருந்து ம் ம் போன வருஷம் தான் செத்து போச்சு. ம் இத்தனை வருஷமா ஒரு வார்த்தை பேச முடியாது பார்த்துக்கா. அந்த லெவலுக்கு என் லிமிட்டில் என் விரலுக்குள்ளே வச்சிருந்த பத்தியா அந்த பொம்பளைய. ம் உனக்கு வைக்க தெரியாது, நல்லா சோறு திங்கிற சோறு தட்டு தட்டா போட்டு சோறு தின்னிய. எட்டி உனக்கு எல்லாத்தையும் கற்று தானே கொடுத்து அனுப்பி விட்டுச்சு அம்மா. எட்டி அங்கே போய் அடிமை மாடு மாரி எல்லாத்துக்கும் அவள் சொல்கிறதுக்கெல்லாம் கீ கொடுக்குற பொம்மை மாரி ஆடுனியே ஆட்டம். ஆ எப்படி வச்சுக்கணும், மாமியார்கிட்ட எப்படி நடந்துக்கணும், நாத்தனார்கிட்ட எப்படி நடந்துக்கணும் தெரியாத உனக்கு? வச்ச இடத்துல வச்சு மறு இடத்துல மாத்துறாங்க டி அங்கங்கே. ம் என்னதான் அவள் மாமியார் நம்மளுக்கு தாய் மாரினாலும் அவள் தாய் ஆயிடுவாள் டீ. அவளாக ஒரு பொம்பளைன்னுட்டு அவள் பேச்ச கேட்டுக்கிட்டு இத்தனை நாள் நீ வேலை செஞ்சதுக்கு கொண்டதுக்கு தாண்டி உனக்கு இன்னைக்கு ஆப்பு வச்சிருக்கிறா, ரத்து வெட்டுற வரைக்கும் வந்திருக்கா பத்தியா. அவ அவளை நல்லவளவ அவ ஒரு ஆளுன்னு ம் இந்த ஊர் உலகமும் அவளை அவளை பேச்சை கேட்டு இந்த பஞ்சாயத்தையும் கூட்டினாங்களே. நான் எனக்கு காதில் எல்லா வேலையும் எல்லா விஷயமும் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் திரும்ப என் காதில் விழுந்துச்சு. இல்லைன்னா நான் வந்து இல்லைன்னு ஒன்று ஒன்று இல்லை இல்லை ஆக்கியிருப்பேன் பார்த்துக்க. ம் என்னம்மா சரியில்லாத பொம்பளை பார்த்துக்க, சரியில்லாத. ம் எழுபத்தஞ்சு பவுன் போட்டு அதில் இருபத்தஞ்சு பவுனை குறைச்சதுக்கே அந்த பொம்பளை அப்படி பேசிச்சு. நகையை வாரிக்கிட்டு போனால் நீ தானே போட்டுக்கிற, அந்த பொம்பளை போட்டுக்குது. அம்மா திமிரு பார்த்துக்கா திமிரு. ஆமாக்கா என்ன பண்ண சொல்கிற என்னைய என்னமோ அம்மா கொண்டு போய் என்ன தள்ளி விட்டுடுச்சு அந்த வீட்டில். நான் எப்போவோ வந்திருக்கணும். ம் பத்து இருபது நாள் கழிச்சு நான் வரேன் பத்தியா. ஏன்னா எனக்கு அம்மா பிரச்சனை என் வீட்டில். ஏன் புருஷங்க ஒன்று சொல்ல பத்தல உடனே பிளாக்மெயில் பண்ணிக்கிட்டு நம்மளை போட்டு டார்ச்சர் பண்ணிக்கிட்டு ம் என்னத்தை சொல்கிறது, எல்லாம் தலையெழுத்து. சரி அது கிடக்கட்டும், அந்த வீட்டை விடு. சரி நான் தான் கேட்குறேன், மாமாவுக்கு பதினெட்டு ரூபா கூடமா கட்ட முடியாது, அப்படி என்ன மறந்தாரு? ம் அப்படி என்னதான் பண்ணுவீங்களோ தெரியல. மாமாவும் ரிட்டையர் ஆகி வீட்டில் இருக்கிறாரு, மாசம் ஆனால் பணம் வருது அக்கௌண்ட்டில். நீ எங்கேயும் போகிறது கிடையாது, யாருக்கும் செய்கிறதும் கிடையாது. அப்போ பதினெட்டு ரூபா கட்டுறது கூட உங்களுக்கு ஞாபகம் இருக்காது. ஏக்கா என்னத்தை தான் சொல்கிறதுன்னு தெரியல. போ, கல்யாணத்துக்கு முன்னாடி தான் பொறுப்பு இல்லாத கிடக்க, இப்போவுமா பொறுப்பு இல்லாத கிடக்குற, உன்னை என்னக்கா பண்ணுறது? ஐயோ கடவுளே, இது நம்ம ரெண்டு பேராவது ஓரளவுக்கு தேவலாம். அவள் இருக்கிறா பத்தியா, அவ தேறின கப்பக்காவ. ஐயையோ அஞ்சம்மாவை கையாலே பிடிக்க முடியாது. எக்கா இந்த கதையை கேட்டியா? அங்கங்கே மாட்டில் பால் பால் விற்று நெய் விற்று மோர் விற்று சம்பாதிக்கிறாளுவோ. இவ ராட்டியை விற்று அவள் வீட்டில் எரிஞ்ச சாம்பலை வாரிக்கிட்டு வந்து அந்த சாம்பலை திருநீருன்னு பற்றி சொல்லி விற்றுக்கிட்டு இருக்கிறாளாக்கா. இப்படி பக்கத்தில் அக்கத்துலன்னு எப்படி ஒரு நூறு பேர்கிட்ட வட்டி விட்டுட்டு இருக்காளாக்கா.
இது அந்த மச்சானுக்கு தெரியல போல இருக்கு. மச்சானுக்கு தெரியாத நல்லா பல லட்ச ரூபா சேர்த்து வச்சுக்கிறாக்காவ. அதனால தான் நம்மளாம் என்னென்னு முறைச்சிக்கிறா செனச்சிக்கிறா, நம்ம உதவியே தேவையில்லைன்ற மாதிரி இருக்கிறாக்கா. நூறே இருந்தாலும் நம்ம அக்காளாச்சேன்னு நான் நினைக்கிறேன். ம் உன்னை எப்படி நினைச்சேனோ அப்படி தானே நானும் அவளும் நினைச்சேன். நீ யாவது இதை கேட்குறிய எப்படி ஏதுடின்னு. அவள் ஏதாவது ஒரு போனை போட்டு விசாரிச்சிருப்பாளா? நம்ம தங்கச்சிக்காரி இப்படி ரத்து வெட்டுறாங்களே, பஞ்சாயத்தை கூட்டிட்டாங்களே, புருஷனை பொண்டாட்டியும் சேர்த்து பிரித்து வைக்க போகிறாங்கன்றாங்களே, நம்ம கூட பிறந்த ரத்தமாச்சே, நம்ம என்னென்னு போய் கேட்போம்னு வந்தாளா? சரியில்லாத ஆளுக்காவ. ம் எனக்கு ஒன்றும் சொல்ல முடியல பத்துக்க. என்னதான் இருந்தாலும் அவளை நமக்கு மனசு விட்டு கொடுக்கவா தோணுது. ஏட்டியா அவன் நாட்டமே ஆகாதுன்ற அப்புறம் ஏட்டி அவளை பற்றி பேசுகிற, அவளை கேள்வியும் கேட்குற, அவளை புகழ்ந்து தள்ளுற, அவளை பற்றி பேசலன்னு வருத்தமும் படுற. உன்னை என்னதான் செய்யறதுன்னு தெரியல. சரி அந்த கதையெல்லாம் உடுட்டி நம்ம கதையெல்லாம் அப்புறம் பார்த்துக்கோ. இப்போ என்ன ஏதோ நம்ம வீட்டு கதையை பற்றி சொல்ல வந்தேன், என்னமோ அப்படியே அமைதியாயிட்ட. ம் என்ன நம்ம வீட்டில் என்ன யார் என்ன போன போட்டு சொல்லுன்னு வருத்தப்படுற, என்ன நடந்துச்சு? ஏட்டி அப்படிதான் ஏதாவது ஒரு விசேஷமாக இருந்தால் நமக்கு சொல்லாமல செய்வாங்க, சொல்லலைன்னா ஊருக்காரங்களை காரி துப்ப மாட்டாங்க. ம் ஏட்டி சொல்லிட்டி என்னடி நடந்துச்சு? அட உனக்கு அந்த கதை தெரியாத? ம் நம்ம புதுக்கோட்டையில் புதுசாக ஒரு ஐடி கம்பெனி ஆரம்பிச்சிருக்காங்களாக்கா. அந்த ஐடி கம்பெனியில் புதுசாக ஆள் எடுக்கிறாங்கன்னுட்டு ஏகப்பட்ட பேர் லட்சக்கணக்கில் இன்டர்வியூக்கு லெட்டர் அனுப்பியிருக்காங்க. அதில் மூணு பேர் உன் அண்ணன் பொண்டாட்டி இருக்கிறாளா, அண்ணன் பொண்டாட்டி சன்னி, ம் அந்த பன்னி தான். ம் நல்லா அவளும் அந்த பங்கசம் பெரிய அம்மா இருக்க அவங்க மருமவ சொல்லி இருக்கிறா பத்தியா, அவ இந்த விசாலாட்சி மருமவ செய்யா, மூணு பேரும் சேர்ந்து அப்ளை பண்ணியிருக்கிறாளுவ. ம் இந்த யாருக்குமே கிடைக்கல இந்த ஊர் சரௌண்டிங்கில். நான் அவ்வளோ மூணு பேருக்கும் வேலை கிடச்சிருக்காக்கா. பார்த்துக்க, கேட்டால் ஊருக்குள்ளே சொல்லிக்கிறாளுவலாம் ஆளுக்கு ஐநூறு ஐநூறுரூவா லஞ்சம் கொடுத்து அந்த வேலையை வாங்கினாங்கன்னு சொல்லிக்கிறாங்க. ஆனால் அது வந்து எனக்கு ஒன்றும் சரியாக தெரியல பார்த்துக்க, என்ன வேலையாக இருக்கும் என்ன வேலையாக இருக்கும்னு ஊரே பேசிக்குது. ஆனால் இவ்வளோ மூணு பேரும் வந்து என்ன என்ன வேலைன்னு கேட்கறதுக்கு அவ்வளோ சொல்கிறாள்லாம் கம்ப்யூட்டரில் தான் வேலை. அதை ஐயா எனக்கு ஒரே டவுட்டு பார்த்துக்க. ஏக்கா இவ அந்த காலத்தில் பத்தாவது படித்தால இவளுக்கு எப்படிக்கா கம்ப்யூட்டர் வேலை தெரியும்? ஏக்கா கேட்டால் நான் பெரிய டிகிரி முடிச்சுக்கிறேன், நான் நல்லா படிச்சுக்கிறேன், நான் ஊருக்குள்ளே வந்த நாள்லேருந்து புலம்பிக்கிட்டு தான் இருக்குது நம்ம அன்னிக்காரி. ஆனால் இப்போ என்ன எனக்கு டவுட்டுனா என்ன வேலை இருக்கும், நெசமாலுமே அந்த வேலை கொடுத்தாங்களா? ஐடி கம்பெனிக்கு டெய்லிக்கும் போயிட்டு போயிட்டு வராளுவலாமே, என்னன்னு எனக்கு ஒன்றுமே புரியலையேக்கா. எட்டி நீ சொல்லும் போதாண்டி எனக்கு ஆத்திரமா இருக்குது. எட்டி அவளுக்கு எம்ம பணத்தை ஆசை பிடிச்சி போய் நிற்கிறா பத்தியா? ம் எட்டி ஐடி கம்பெனிலாம் குறைஞ்சது அறுபதாயிரம் எழுபதாயிரம் சம்பளம் இல்லாத வேலையே இல்லட்டி. ம் கம்ப்யூட்டரில் வேலை செய்கிறான்னா இவன் என்னட்டி கம்ப்யூட்டர் அடி படித்தா? அவ்வளோ ரெண்டு பேரும் படித்த மாதிரி தான் இருக்கிறாளுவோ. இந்த பொம்பளை நம்ம வீட்டில் சாணி தானே வாரிட்டு கிடந்தா, இவளுக்கு என்னத்த தெரியும்னு கம்ப்யூட்டர் வேலைக்கு போகிறா டெய்லிக்கும். ம் நம்ம அம்மாவுக்கு போன போட்டு கேட்டியா என்ன? அட நீ ஒரு ஆள் பத்துக்க, அம்மா அப்படியே மாறி போச்சு டோட்டலாக. ம் போனை போட்டு கேட்குறேன், அம்மா என்னம்மா உன் மருமக வேலைக்கு போகிறாளாமா ஐடி கம்பெனிக்கு, இந்த ஊர் ஊராக பேசிக்கிறாங்களா, எங்கள் ஊருக்கு வர வந்திருக்குது விஷயம், என்னம்மா என்ன வேலைக்கு போகுது உன் மருமவ அப்படின்னு தான் கேட்டேன். ஒரு வார்த்தை தான். அடி எடுபட்ட சிரிக்கி வயிற்றி போனேன். எங்கள் வீட்டு குடும்பம் முன்னேற தேவையில்ல டீ. ஆ ஊனா போனை போட்டுக்கிட்டு வந்துடுறீங்களா டீ? ம் ஏதோ கல்யாணம் காது குத்தின்னு தான் வரீங்க, செய்கிறோம் நல்லா. உங்களுக்கு என்ன டீ? அவள் வேலைக்கு போனால் உங்களுக்கு என்ன, எப்படி போனால் என்ன? ஏன் மருமவளாம் நீங்களாம் நினைக்கிற அளவுக்கு இனிமேல் இல்லை. அவளெல்லாம் உங்கள் லெவலுக்கு நீங்கள் வச்சுக்காதீங்க. அவள் பெரிய ஆஃபீஸர் ஆகிட்டா அப்படி இப்படின்னு செம்ம கேள்வி பத்துக்கண்ணிய. ஒரு வார்த்தை கேட்டதுக்கு ம் இந்த மாதிரி கேட்பாங்களா எங்கேயும்? நான் சரிச்சி வாங்கிட்ட போனை போட்டு பேசுன மாதிரி எனக்கு தேவை தம்பத்துக்கு தள்ள நானே அடிச்சுக்கணுன்ட்டு போன வை உனக்கு போன் பண்ணுறதே தப்புன்னு வச்சுட்டு கட் பண்ணிட்டக்கா. பார்த்துக்கட்டி. ம் இந்த மொட்டைச்சிக்கு அம்மா ஒரு வாய் கொழுப்ப பெத்த புள்ளி கேட்கறதுக்கு பதில் சொல்லாத மா அப்போ தான் மருமவ பக்கம் ஆடுது என்னன்னு தெரியலையே. சரி அது கிடக்கட்டும். ஏட்டி இவளுக்கு நூறே பணத்தாசையாக இருந்தாலும் ம் மவக்காரி மாதம் பதினோரு லட்சம் சம்பளம் வாங்கால. ஏன் மவனு லட்சம் மாதம் ரெண்டு லட்சம் தான் சம்பளம் வாங்குறான். ம் அவ்வளோ பதினோரு லட்சம் சம்பளம் வாங்குறான் அந்த பெரிய குட்டி. என் தம்பிக்காரன் மாதம் ஒரு லட்ச ரூபா சம்பளம் வாங்குறான். அது பத்தாத டீ இவளுக்கு வேலைக்கு போயிருக்கிறாளா. எம்மா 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 பணத்தாசை அவளுக்கு என்ன தெரியுமா எண்ணம்? நீ நல்லா இருக்கிற, நான் நல்லா இருக்கிறோம், நான் இவ அவங்க யாரு அஞ்சம்மா நல்லா இருக்கிறா, நம்ம பெரிய நான் பெரிய கோடீஸ்வரையா கட்டிக்கிட்டு சந்தோஷமா இருக்கிறாரு அப்படின்னு எண்ணட்டி அவளுக்கு. அதனால தான் அவள் நம்மள முன்னேறிடணும் சீக்கிரம், எவ கள்ளி நம்ம போய் விழக்கூடாதுன்னு எண்ணம். ஏ நான் ஒரு விஷயம் சொல்கிறேன்டி மாலினி, நம்ம அப்படி மட்டும் நடக்க விடக்கூடாது டீ. அவள் வேலையை சீக்கிரம் காலி பண்ணணும் பார்த்துக்க. எப்படி பாரு. ம் சீக்கிரம் ஊருக்குருவி உயர பிறந்தாலும் பருந்தாகுமா டீ. எம்மா திமிரு பாரு அந்த ப பஞ்சவர்ணத்துக்கு குண்டச்சி தொம்ப. ம் ஏச்சி நம்மளெல்லாம் விட்டுட்டு சீக்கிரமாக முன்னேறணும்னு முடிவு பண்ணியிருக்கிறா டீ. அவளை நிம்மதியாகவே விடக்கூடாது டீ. இந்த வேலையை எப்படியாவது நமக்கு கெடுத்து விட்டாதான் சரிப்பட்டு வரும். இல்லை நம்மளை மதிக்க கூட மாட்டா. போன வழிக்கே வீட்டுக்கு போனதுக்கு அவள் தண்ணி மொண்டு கொடுத்தாளா இல்லை வான்னு கூப்பிட்டாளா? ம் ஏட்டி இதெல்லாம் நம்ம இதெல்லாம் ஆதரிக்கக்கூடாது பத்துக்கடி மாலினி. கூட சீக்கிரம் நம்ம ரெண்டு பேரும் வீட்டுக்கு கிளம்பி போய் என்ன ஏதுன்னு கேட்போம். என்ன சொல்கிற? அட நீ சொல்கிறது தான்க்கா கரெக்டு. பின்ன என்ன பின்ன இவ்வளோலாம் வளர விட்டோன்னு வச்சுக்கா, அவ்வளவு தான் சொல்லிவிட்டோம். நமக்கெல்லாம் மான மரியாதை இல்லவே இல்லைன்னு அர்த்தம். ம் கொஞ்சம் கொஞ்சம் கொடுக்குற மரியாதையும் அப்புறம் போகும் காற்றுல. ம் நம்ம அண்ணங்காரனும் விட்டுருக்கான் பாரு வேலைக்கு போயிட்டு வாடின்னு. இவளுக்கு எம்ம திமிரு பாரான். பத்து லட்சம் இங்கே ஒரு ஒரு லட்சம் பதினோரு பன்னெண்டு லட்சம் வருது வீட்டுக்கு. இது போதாத இவளுக்கு. எம்ம பணத்தாசை பிடிச்ச பேய் காய்வ பேய். சீ சி சி நான் இந்த மாதிரி இவளை பார்க்கவே இல்லை பாரு. சரி ஏன்ச்சி வாடி உள்ளே போவோம். ஆமாம் அதுக்கு நீ கரண்ட் பில் கட்டிட்டாரே, உள்ளார பேன் ஓடுற சத்தம் தான் கேட்குது, வா போவோம்.